திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷப ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் வக்கர நிலை அடைகிறார். இப்போ வக்கர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றதுதான் வந்து வக்கர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்றாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை ஃபர்ஸ்ட் வக்கர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்கர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் முன்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும் பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்கர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாவே இருக்கு, அது எப்படா நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவுடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்ற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும்.
ஓகேவா? ஸோ இல்லை சா இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்கர நிலையில இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்கர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்கர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்ற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. காலபுருஷன் ராசியில் நான்காம் இடமான கடக ராசி நேயர்களுக்கு குரு வக்கர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் குரு பகவான் உங்களுக்கு கவனத்தை நிலைநிறுத்துகிறார் என்று பார்க்கிறோம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதியும் மற்றும் ஒன்பதாம் பாக்கியாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ரிஷபராசியில் அமர்ந்து வக்கர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளாக கிரகங்கள் கொடுக்க போகின்றன. உங்களுடைய முயற்சிகள், பலவிதமான முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. இதில் எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமா, நம்ம முயற்சியில் வெற்றி பெற்ற மாட்டோமா, நம்மளோட தன்னம்பிக்கையில் நம்ம வெற்றி பெற்ற மாட்டோமா அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டு போராடின காலங்கள் இனிமேல் மாற்றத்தை ஏற்படுத்தி வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய கவலைகள், வருத்தங்கள் விலகி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக உறுதியாக கிரகங்கள் குரு வக்ர பயிற்சி மூலமாக ஏற்படுகின்றன. கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகளே இல்லையா? கடன் பிரச்சனை எனக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கே, நான் கொடுத்த காசை வாங்க முடியல, நான் வாங்கின மட்டும் கொடுக்க முடியல அப்படின்னு குழப்பம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியேறுவதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் கொடுக்கின்றன. நீங்கள் கொடுத்த காசு உங்களுக்கு திரும்பி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தும். நீங்கள் கொடுத்த காசு மூலமாக வருவ பணத்தை வைத்து நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல முன்னேற்றம் இருக்கும். அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையாக இருந்துக்கிட்டே, சாமி எனக்கு அந்த மன அழுத்தத்தை விட்டு என்னால் வெளியே வர முடியல, நான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது அப்படின்னு யாரேனும் வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள பிரச்சனை விலகி அவங்க உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள்ல தடை இருந்துக்கிட்டே இருக்குது. கடைசி பாயிண்டில் போய் ஃபெயிலியர் ஆயிடுது. நானும் போராடி தான் வெற்றி பெறேன், ஆனால் போராட்டத்துக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுற கடகராசிக்காரங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக நடந்தே தீரும். ஒரு அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மையில் கடகராசினியர்களுக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போது புதிய நண்பர்கள் மூலமாக பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. பூஜை பொருட்கள் மற்றும் ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பூக்கடை வைத்து நடத்தி கொண்டிருக்கும், வாசன திரவியங்கள் வைத்து நடத்தி கொண்டிருக்கும் நமது வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, மொத்த தொழில் வியாபாரியாக இருந்தாலும் சரி, சில்லறை வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, தொழிலில் இந்த வக்கர பயிற்சியானது கடகராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போகுது. குரு வக்கர பயிற்சியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்க வேண்டும். சின்ன விஷயத்தை பெருசாக நினச்சிக்கிட்டு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடாது. வீடு மனை விஷயங்களில் ஏதேனும் முயற்சி எடுக்கீங்கன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து அந்த வீடோட மனையோட செயல்பாடுகள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிற துல்லியமாக ஆராய்ந்து உங்களுடைய சுய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த சூழ்நிலையில் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சியில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மன அழுத்தத்தை நீக்கி வெற்றி காண்பதற்கான வாய்ப்பும் குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு உறுதியாக செயல்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை.